அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, வணக்கம். தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஒரு 30-40 வருஷமாகவே ஏதாவது மதக்கலவரத்தை உண்டாக்கி தன்னுடைய செல்வாக்கை நிலைநாட்டிக்கலான்னு தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க. இந்த மீனாட்சிபுரம் கலவரம் தொடங்கி இன்னும் பல்வேறு இடங்களில் கோயில் பிரச்சனை அப்படி இப்படின்னு பண்ணானுங்க. இப்போ கடைசியாக வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் மைக்கேல்பட்டிங்கிற ஒரு ஊரில் ஒரு பெண் குழந்தை வந்து தற்கொலை செய்து கொண்ட பிரச்சனை, மதமாற்ற பிரச்சனைன்னு ஒரு பெருசாக வந்து முயற்சி பண்ணானுங்க. ஆனால் அது வந்து புஸ்வானமாகி போச்சு. இப்போது திருப்பரங்குன்றத்தில், மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கோயில் பிரச்சனையை கையில் எடுத்துக்கிட்டு பெரிய அட்டகாசம் பண்ணுறானுங்க. இப்போ மத்தியில் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே அதிகாரத்தில் இருக்கிற தைரியத்தில் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது வந்து அதிகார வர்க்கத்தை வச்சுக்கிட்டு கலவரம் பண்ணி தன்னுடைய செல்வாக்கு நிலைநாட்டிக்கலான்னு ரொம்ப முயற்சி பண்ணுறானுங்க. அந்த காலித்தனத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கையில் எடுத்துருக்கிறான். இப்போ திருப்பரங்குன்றம் பிரச்சனை என்ன? திருப்பரங்குன்றத்தில் அடிவாரத்தில் வந்து முருகன் கோயில் இருக்குது. மேலே மலை உச்சியில் வந்து சுல்தான் தர்கா ஒன்று இருக்குது. தர்கா ஒன்று இருக்குது, இஸ்லாமியருடைய தர்கா ஒன்று இருக்குது. அந்த தர்காவே 400-500 வருஷமாக இருக்குது. அந்த அங்கே கோயில் 1000 வருஷத்துக்கு மேலே இருக்குது. அந்த தர்காவுக்கும் பக்கத்தில் வந்து ஒரு சிவன் கோயில், விஸ்வநாதர் கோயில் ஒன்று இருக்குது. இப்படி எல்லாம் இருக்குது. கீழே சமண படுக்கைகள் இருக்கின்றன, குடவரை கோயில்கள் இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் வந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை ஒரு கிட்டத்தட்ட ஒரு குடைவரை கோயில் தான். வேறு வகையில் சொல்லப்போனால் அது கூட ஒரு ஆக்கிரமிப்புன்னு தான் சொல்லணும், பார்ப்பனருடைய ஆக்கிரமிப்புன்னு தான் சொல்லணும். அப்படி எல்லாம் இருக்குது. கடந்த பல ஆண்டுகளாக அந்த மக்கள் இணக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ என்ன பிரச்சனை பண்ணுறான்னா, ஒன்றும் இல்லாமல் இந்த ஒரு பிரச்சனையை உண்டாக்குறான். தர்காவில் வந்து ஆடு கோழி பலியிடுறாங்க. அது இந்துக்களுடைய சம்பிரதாயங்களுக்கு, இந்துக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடியதாக இருக்குது, விரோதமாக இருக்குது. அதனால் அதை நிறுத்தணும்னு ஒன்று ஆரம்பித்தான். இந்த ஆடு கோழி பலியிடுறதுங்கிறது வந்து தர்காவில் மட்டும் இல்லை, பெரும்பாலும் தர்காக்கள் அப்படி நடக்கிறதில்ல. ஒரு சில இடங்கள் அப்படி நடந்துச்சு சொன்னால் அவங்களுடைய மரபு, அவங்களுடைய வழிபாட்டு முறை. தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய வந்து குலதெய்வ வழிபாட்டில் ரொம்ப முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆடு கோழிகளை வந்து பலியிட்டு, ஆடு கோழி மட்டும் இல்லை, அந்த எருமக்கடாவை பலியிடுறாங்க, அந்த சில ஊர்களில் பன்றிகளை பலியிடுகிறார்கள். இப்படி விலங்குகளை பலியிட்டு சமைத்து படைத்து உண்பது என்பது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் பல பேருடைய வந்து வழிபாட்டு முறை. அது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் அவன் அதையே பிரச்சனை ஆக்குறான். இப்போ என்ன பண்ணுறான், அந்த திருப்பரங்குன்றம் மலையே வந்து மலை மீட்பு இயக்கம்னு ஒன்று புதுசாக ஆரம்பிக்கிறான். திருப்பரங்குன்றம் மலை மீட்பு இயக்கம். இப்போ ஏற்கனவே பாபர் மசூதி மீட்பு இயக்கம், பாபர் அப்படிங்கிறது மாதிரி உருவாக்குனது மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் கந்தர்மலை மீட்பு இயக்கம்னு. கந்தர்மலைன்னு எவன்டா சொன்னாத யாருக்காவது தெரியுமா? திருப்பரங்குன்றம் என்கிற பெயர் தான் நம்முடைய அகநானூரில் தொடங்கி சங்க இலக்கியங்களில் பூரா திருப்பரங்குன்றம் தான் இருக்குது. திருவுருகாற்றுப்படை, பரிபாடல், வந்து கலித்தொகை, மதுரை காஞ்சி, தேவாரம், பெரிய புராணம், கல்லாடம், திருப்புகழ், இப்படி எல்லா இலக்கியங்கள்லையுமே திருப்பரங்குன்றம்னு தான் பேர் இருக்குது. இவன் முருகன் மலைன்னு ஒன்று புதுசாக ஒன்று பிரச்சனை கிளப்பி விடுறான். முருகன் அங்கே கீழே இருக்கிறார், மலையில் எங்கே இருக்கிறார்? மலையில் இருக்கிறது சிக்கந்தர் தான் இருக்கிறார். இப்போ நியாயமாக பார்த்தா அது சிக்கந்தர் மலைன்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து என்ன பண்ணுறான்னா வந்து முருகன் மலை மீட்பு இயக்கம் என்று பேர் சொல்கிறார்கள் என்று பேசிட்டு இவன் வந்து அந்த பிரச்சனையை வந்து கிளப்புறான். சரி, திருப்பரங்குன்றம்னு ஏன் பேர் வந்துச்சு? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. திருப்பரங்குன்றம் என்றால் பரன் என்று சொன்னால் ஒரு 7 தலைமுறையை சேர்ந்த 7வது தலைமுறையினுடைய ஆண்மகன் தலைவன் என்று பொருள். பரன் என்று சொன்னால் தலைவன் என்று பொருள். பரன் என்று சொன்னால் வெளியில் இருக்கிறேன்னு சொல்லுவோம். பரம்பொருள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? பரம்பொருள்னா வெளியில் இருக்குதுன்னு அர்த்தம். பரன் அப்படின்னா வெளியில் இருக்குது. மதுரைக்கு வெளியில் இருக்கக்கூடிய மலை என்பதனாலே பரன்மலை, பரமலை அப்படி தான் அது. திரு பரங்குன்றம், மலைன்னா குன்றம் தான் நம்ம தமிழில் குன்றம் என்று சொல்லுவோம். சிறிய மலைக்கு குன்றம் என்று பெயர். திரு பரங்குன்றம் அதாவது வெளியில் இருக்க, மதுரைக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு குன்று என்பது அதனுடைய பொருள். இவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் முருகன் மலைங்கிறான். சரி ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பேரை வந்து வைக்கிறதுக்கு நீ யார்? 2000 ஆண்டுகளுக்கு மேலாக அது திருப்பரங்குன்றம் என்கிற பெயரால் தான் அழைக்கப்படுகிறது. நீ இவன் யார் வந்து இந்து முன்னணிக்காரனும் RSS காரனும் அதுக்கு முருகமலைன்னு பேர் வைக்கிறது இவன் யார்? இந்த நாய் யார்? முதல்ல அதுதான் முதல்ல கேள்வி. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த தர்கா இருக்கு இல்லையா? அந்த தர்கா கிட்டத்தட்ட 500 வருஷமாக இருக்கக்கூடிய தர்கா. அங்கே பலியிட்டு படையல் செய்வது என்பது, படையலில் வந்து தமிழ் மக்களும் கலந்துக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் கலந்துக்கிறாங்க. நீண்ட காலமாக இருக்குது. முருகன் கோயில் இருக்குது. இப்போ முருகனுக்கு தெரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய வந்து காசி விஸ்வநாதருக்கு தெரிஞ்சு தான் அங்கே வந்து இஸ்லாமியர் வந்து தர்கா இருக்குது. தர்காங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இஸ்லாமிய அறிஞர்கள் யாராவது பெரிய தலைவர்கள் இறந்து போனால் அவங்கள புதைக்கப்பட்ட இடத்த தர்காவாக நம்முடைய குலதெய்வ வழிபாடு இருக்கு இல்லையா, அதே போல் இஸ்லாமியர்கள் வந்து குலதெய்வ வழிபாடு மாதிரி தான் அது. அங்கே அவர்கள் வந்து வழிபாடு நடத்துகிறார்கள், அவ்வளவுதான். அது முருகனுக்கும் தெரியும், சிவனுக்கும் தெரியும், மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். 500 வருஷமாக இருக்குது. இப்போ புதுசாக நான் மீட்பெறேன். மதுரை மக்களை தாண்டி உரிமை கோருவதற்கு விஸ்வ இந்து பரிஷத்துக்காரனுக்கு, RSS காரனுக்கு, BJP காரனுக்கு என்ன உரிமை இருக்குது? அவனுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால் கலவரம் பண்ணணுங்கிறது தான் அவனுடைய நோக்கமாக இருக்கிறது என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, முருகன் மலையை மீட்கணும்னு சொல்கிறான். யாரிடமிருந்து மீட்கிறது?
அப்போ இங்கே சமணர்களுக்கு சொந்தம் இருக்கிறது, பௌத்தர்களுக்கு சொந்தம் இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் இருக்கிறது, சைவர்களுக்கு சொந்தம் இருக்கிறது. எல்லா பிரிவு மக்களுக்கும் உரிமை உள்ள ஒரு மலையை நான் மீட்போம்னா மீட்டு யார்கிட்ட வச்சுக்க போகிறேன்? அப்போ இந்த களவாணி பயலுக்கு வந்து RSS வந்து மொத்தத்தையும் ஏன் கட்டுப்பாட்டில் கொடு என்று தான் இவர்கள் பேசுகிறார்கள். இதை தாண்டி இப்போ என்ன பண்ணுறான்னா, பாபர் மசூதி மாதிரி அங்கே இருக்கிற வந்து தர்கா வந்து வெளியில் எடுக்கணும் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை கிளப்புறான். இந்த அயோக்கியத்தனத்துக்கு நான் முடிவு கட்டி ஆக வேண்டும் என்பதைத்தான் நான் முதலில் வலியுறுத்த விரும்புகிறேன். சரி, அந்த Thirupparankundrathiல் தான் வந்து தெய்வானை வந்து முருகன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். முருகன் கல்யாணம் பண்ணால் கல்யாண மண்டபம் அது, அவ்வளோதான். அதில் என்னமோ பெரிய வந்து புனிதம் இருப்பதைப் போலும் அது இந்துக்களுடைய புனித தலம் என்பதைப் போலும் இவர்கள் பித்தலாட்டம் செய்கிறார்கள். இதைத்தான் நம்ம பார்க்கணும். நான் என்ன கேட்குறேன்னா, முருகன் சக்தி வாய்ந்த வந்து கடவுள், சிவபெருமான் சக்தி வாய்ந்த கடவுள், சக்தி வாய்ந்த கடவுள். அந்த கடவுள்களே கம்முன்னு இருக்கிறான். மசூதி அங்கே பாட்டு இருக்கட்டும், தர்கா இருக்கட்டும்னு இருக்கிறான். உனக்கு என்ன வந்துச்சு? ஆகையினால இவர்கள் இந்த எச் ராஜா, விஸ்வ இந்து பரிஷத்து, இந்த காடேஸ்வரா சுப்பிரமணியம், இந்த காடேஸ்வரா சுப்பிரமணியம் 1ஆம் நம்பர் அயோக்கியப்ப ஃப்ராட். அவன் ஏற்கனவே தேர்தலில் நின்னான். அப்போ இவர்களெல்லாம் கூடி என்ன செய்கிறார்கள்னா, தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டும், ஒரு மத பகைமையை உண்டாக்க வேண்டும், மத மோதலை உண்டாக்க வேண்டும் என்பது இவர்களுடைய நோக்கம். இப்போ அதனால தான் நேற்று போலீஸ் தடையை மீறி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறான். ஆர்ப்பாட்டம் நடத்துறதுல சங்க ஊதுறானுங்க. சங்க ஊதும் பொழுது என்ன சொல்கிறான்னு சொன்னால், இவன் வந்து ராம சீனிவாசன் ஒருத்தன் இருக்கிறான் அது மதுரையில். அவனை பேராசிரியர்னு ரொம்ப நாள் சொல்லிட்டு தெரிஞ்சான். அவன் BSNL வேலை பார்த்த ஒரு கிளார்க், அவ்வளோதான். அப்புறம் இதெல்லாம் அம்பலமான பிறகு பேராசிரியர் போட்டு விட்டுக்கிறான். அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அந்த சங்கு ஊதுற சத்தத்தை சுட்டி காட்டி இது வந்து திமுக ஆட்சிக்கு ஊதுற சங்கு மாதிரி இருக்குன்னு பேசுகிறான். அப்போது இந்த முருகன் மலையை மீட்கிறதுக்கு போன அந்த நாய் அதை பற்றி தானே பேசணும், திமுக ஆட்சிக்கு சங்கு ஊதுறான் அப்படின்னு சொல்லி பேசுகிறான். அப்போ இவங்களுடைய நோக்கமே என்னன்னு சொன்னால், திமுக ஆட்சிக்கு எதிராக கலவரம் செய்வது, திமுக ஆட்சிக்கு கெட்ட பெயர் உண்டாக்குவது, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மதிப்பை கெடுப்பது என்கிற அரசியல் நோக்கம்தான் இதில் இருக்கே தவிர உண்மையிலேயே அவங்களுக்கு பக்தியும் கிடையாது, ஒரு புடலங்காயும் கிடையாது. அப்போது இந்துக்களுடைய மத நம்பிக்கை என்பதை, சாதாரண ஏழை எளிய மக்களுடைய மத நம்பிக்கை என்பது இவர்கள் கேடாக பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான். இப்போ கேடாக பயன்படுத்துகிறாங்கிறதுக்கு இப்போ நடக்கிற இந்த கும்பமேளாவே ஒரு உதாரணம். இந்த கும்பமேளா வந்து 144 வருஷத்துக்கு ஒரு தடவை இப்போ நடக்குது, பெரிய புனிதமானது அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் செத்து போயிட்டான். எவன் செத்தான், எத்தனை பேர் செத்தாங்கிற கணக்கே சொல்ல மாட்டேங்கிறான். அது பெரிய மர்மமாக இருக்குது. 100க்கும் மேற்பட்டவர்கள் செத்திருப்பார்கள் என்று நம்புகிறார்கள். ஏராளமான ஏற்பாடு பண்ணுறான். அந்த கும்பமேளா நடத்துறதுனுடைய நோக்கமே மிகப்பெரிய அளவுக்குள்ள வருமானம் பார்க்குறது தான். இப்போ அங்கே என்ன நடந்திருக்கு? 7,000 கோடி ரூபா அரசாங்கம் செலவு செய்திருக்கிறது. 25,000 கோடி ரூபா அரசாங்கத்துக்கு மட்டுமே வருமானம்ங்கிறான்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அம்பானி, அதானி போன்ற பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் இப்போ சொகுசான வந்து அந்த டென்ட்டு மாதிரி விடுதிகளை எல்லாம் அமைச்சு ஒரு டென்ட்டில் வந்து ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு 61,000 ரூபாய் வாடகை வாங்குகிற டென்ட்டெல்லாம் இங்கே போட்டிருக்கிறான். இப்போ 61,000 ரூபா கொடுத்து புனிதத்தை போய் விலைக்கு வாங்கக்கூடிய வந்து வசதி எத்தனை பேருக்கு இருக்கும்? இப்போ சாதாரணமானவங்களாம் போய் நெரிசலில் நின்று செத்துருக்குறான். ஆனால் பணக்காரன் பூரா வந்து சொகுசான விடுதிகளை தங்கி பண்ணுறான். இப்போ இதன் விளைவாக பெரிய பெரிய முதலாளிகள் இங்கே மூலதனம் போட்டு சம்பாதித்திருக்கிறார்கள். அந்த 45 நாளில் மட்டும் 2 லட்சம் கோடிக்கு இங்கே வியாபாரம் நடக்குன்னு கணக்கு போடுறாங்க. அப்போது கும்பமேளாவில் புனிதம் இருக்குங்கிறதெல்லாம் ஃப்ராடு, புனிதம் இல்லைங்கிறத யோகி ஆதித்யநாத்தே சொல்லியிருக்கான். அந்த 100 பேர் 30 பேர் செத்த உடனே 100 பேருக்கு மேலே இருக்குன்னு தகவல்கள் வருகின்றன. 30 பேர் செத்த பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த புனித தலத்தில் போய் நீராடாத, எங்கே கங்கை தண்ணி இருக்கோ அந்த இடத்துலலாம் குடிச்சுக்கோ, அதெல்லாம் வந்து அங்கெல்லாம் போக வேண்டியில்லை என்று எதை காட்டி விளம்பரப்படுத்தினார்களோ, அதாவது திரிவேணி சங்கமத்தில் யமுனையும் கங்கையும் கலக்கிற இடத்துல வந்து குளிச்சா புனிதம், பாவமெல்லாம் போகும். அப்படின்னா 45 கோடி பேர் பாவம் பண்ணியிருக்கான்னு தெரியுது. இப்போ எல்லா பையனும் அங்கே போயிருக்கிறான் பாவத்தை கழுவுறதுக்கு. ஏன்னா பாவத்தை வந்து கங்கை தண்ணியில் கழுவிட்டால் அது போயிடும்னு சொன்னால் இந்த கடவுள் எவ்வளோ பெரிய அயோக்கிய கடவுள்னு பார்த்துங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆகவே இது வந்து மிகப்பெரிய பிஸ்னஸ். இப்போ இந்தியாவில் வந்து இந்த மதம் என்பது மிகப்பெரிய வியாபாரமாக மாறி போயிருக்கிறது. இந்த மதம் என்கிற வியாபாரத்தையும் கணக்கிலே வைத்துக்கொண்டு மத உணர்ச்சியை விசிறி விடுவதன் மூலம் பகைமையை உருவாக்கி தன்னுடைய செல்வாக்கை நிலைநாட்டிக் கொள்ளுகின்ற இந்த பழைய தந்திரத்தை மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக இவர்கள் செய்கிறார்கள். இந்த அயோக்கியத்தனத்துக்கு தமிழ்நாட்டு மக்கள் முடிவு கட்டியே தீர வேண்டும். 1954 இதே கும்பமேளாவில் 1954 நேரு இருந்த காலத்தில் கும்பமேளாவில் 500 பேர் செத்தான். 500 பேர் செத்தது அது ஒரு தேசிய துயரம், நேஷனல் ட்ராஜடி என்று அன்றைக்கு நேரு பேசினார். இன்றைக்கி மோடி வந்து வாயே திறக்கலை. இத்தனை பேர் செத்தத்துக்கு அனுதாபம் தெரிவிக்கிறான் தவிர அதை பற்றி எதுவும் பேசுவதில்லை. செத்தவங்களை பற்றியோ அவங்களுக்கு நிவாரணம் கொடுப்பதை பற்றியோ ஒரு வேலும் ஒன்றும் பேசலை. அதை தாண்டி வந்து விளம்பரப்படுத்தி எப்படி வருமானம் பார்க்குறதுங்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருக்கானுங்க. அன்றைக்கு 1954 நேரு அந்த துயரத்தை பற்றி பேசும் பொழுது இது மக்கள் வந்து நம்புகிறார்கள், அந்த நம்பிக்கையில் வந்து நான் தலையிட விரும்பலை, ஆனால் இது வந்து ஒரு மூட நம்பிக்கை, அதை நான் எல்லா இடத்திலும் சொல்லுவேன். இந்த மாதிரி நாம் வந்து அறிவியல் பூர்வமாக தான் எல்லாத்தையும் சிந்திக்கணுமே தவிர, இந்த நானும் வந்து கங்கை கரையில் தான் அலகாபாத்தில் தான் இருந்தேன். நான் அந்த கங்கை கரையில் எந்த நாளும் விசேஷமான நாட்கள், புனித நாட்கள் என்று சொல்லப்படுகின்ற எந்த நாளுக்கும் நான் போனதே கிடையாது. நான் அங்கே போய் குளிச்சிருக்கிறேன், அதெல்லாம் நல்லா ஆனந்தமாக இருக்கும். ஆனால் புனித நாட்களுக்கு நான் போனதே கிடையாது. இந்த கடவுள் நம்பிக்கை என்பதெல்லாம் பித்தலாட்டமானது. இதை நான் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இந்த மக்களுக்கு புரிய வச்சு அவங்கள கன்வின்ஸ் பண்ண என்னால் முடியும்னு நாம் நம்புகிறேன் என்று ஒரு அறிவியல் பார்வையோடு ஒரு முற்போக்கான பார்வையிலே நேரு பேசினார். அந்த மாதிரி துணிச்சலாக பேசுவதற்கு நேருவுக்கு பிறகு இந்த நிமிடம் வரை நேரு வந்து ஒரு முதலாளித்துவ சமூகத்தை ஆதரிக்கக்கூடியவர் என்று சொன்னாலும், அந்த சமூக நடைமுறைகளை ஏற்றுக்கொண்டவர் என்று சொன்னாலும், அவரிடம் இருந்த ஜனநாயக பண்பு, மதசார்பற்ற பண்பு, அறிவியல் பார்வை, எதிரிகளுடைய வந்து வாதங்களை கேட்கின்ற வந்து பக்குவம், இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நேருவுக்கு பிறகு இதுவரை அவருக்கு இணையான ஒரு தலைவர் இந்த நாட்டில் இதுவரையில் தோன்றவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி அந்த துயரம் நடந்தபோது கூட உண்மையை, பகுத்தறிவை நேரு மக்களுக்கு போதித்தார். ஆனால் இன்னைக்கு ஒருத்தனை பேசவே மாட்டேங்கிறான், இது தப்புன்னு ஒருத்தனை பேச மாட்டேங்கிறான். பல கட்சிகள் இருக்கிறார்கள், யாரும் பேச மாட்டேங்கிறான். ஆனால் இங்கே இந்த அக்கிரமம் நடக்கிறது. இந்த அக்கிரமத்திற்கு எதிராக இன்றைக்கு மதுரையில் மத நல்லிணக்க அமைப்பு என்கிற ஒரு அமைப்பு உருவாக்கி நம்முடைய மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்குரைஞர் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் தான் ரொம்பவும் அக்கறையோடும் பொறுப்போடும் அந்த பிரச்சனையை கையில் எடுத்து RSS, BJP, அதிகார வர்க்கம், போலீஸு, இந்த அயோக்கியர்களுடைய கூட்டு இவற்றையெல்லாம் அம்பலப்படுத்தி அதற்கு எதிராக போராடி வருகிறார். இந்த போராட்டத்தில் மக்கள் அதிகாரமும் கலந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இவர்கள் இந்த RSS BJP முன்னெடுக்கின்ற இந்த கிரிமினல் நடவடிக்கைகளை கலவரம் செய்வதற்காகவே திட்டமிட்டு ஒவ்வொன்றையும் கையில் எடுக்கின்ற இந்த அயோக்கியர்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு ஒருபோதும் இந்த ஃப்ராடு திருட்டு கும்பலுக்கு இடம் கொடுக்காது என்பதை நாம் மதுரையிலும் நிரூபிக்க வேண்டும். மதுரையில் இந்த நிமிடம் வரையில் ஏராளமான இஸ்லாமியர்களும், மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய பல இடங்களில் இஸ்லாமியர்களும் இந்துக்களும், இந்துக்கள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய தமிழர்களும் ரொம்பவும் இணக்கமாக, ரொம்பவும் நேசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இணக்கத்தை சீர்குலைக்க நாம் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. இந்த RSS BJP கும்பலை மட்டுமல்ல, இன்றைக்கு மத்தியில் ஒன்றியத்தில் அதிகாரத்தில் இருக்கிறார்கள் என்ற தைரியத்தில் இங்கே இருக்கக்கூடிய IAS, IPS அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், ரெவென்யூ அதிகாரிகள், இந்த மாதிரி ஒரு திருட்டு ஊழல் கும்பல் இருக்குல்ல, இது பூரா அந்த RSS BJP மதவாத கும்பலுக்கு துணை போய் கொண்டிருக்கின்றன. இவர்கள் எல்லாவரையும் சேர்த்து அம்பலப்படுத்தி முறியடிப்போம். அப்படி முறியடிக்கணும்னு சொன்னால் நாம் அனைவரும் தமிழர்கள் என்கிற அளவில், மத நம்பிக்கை எதுவாக இருந்தாலும் நாமெல்லாம் தமிழர்கள் என்கிற நிலையில் நமக்கு என்று ஒரு மதசார்பற்ற பண்பாடு, தமிழர்களுக்கு என்று யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பாடெல்லாம் மிக உயர்ந்த பண்பாட்டை நாம் பல்லாயிரம் ஆண்டுகளாக பின்பற்றி வருகிறோம். அந்த தமிழர்களுடைய பண்பாடு என்கிற இணையற்ற அந்த பண்பாட்டிற்கு ஊறு விளைவிக்கக்கூடிய இந்த அயோக்கிய கும்பலை நாம் முறியடிப்போம், ஒன்றுபடுவோம். நன்றி.